திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி காட்டுப்பள்ளிக்குப்பம் மீனவ கிராம மக்களை மீண்டும் பணியமர்த்த மறுக்கும் L&T மற்றும் அதானி துறைமுக நிறுவனங்களை கண்டித்தும், நிறுவனங்களுக்கு கைக்கூலிகளாக செயல்படும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொன்னேரி தொகுதி நிர்வாகத்தை கண்டித்தும் நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணித்து வீடுகளில் கருப்பு கொடியேற்றி தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம். கிராம மக்களுக்கு ஆதரவாக ஊராட்சி முழுவதும் தேர்தல் புறக்கணிப்பு. சமூக வலைதளங்களில் பரவும் இது குறித்த போஸ்டர்களால் பழவேற்காடு பகுதியில் உள்ள அனைத்து மீனவ கிராமங்களும் காட்டுப்பள்ளிக்குப்பம் மீனவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. காட்டுப்பள்ளியில் கப்பல் கட்டும் தளம், துறைமுகம் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் உள்ளன. கடந்த 2008ஆம் ஆண்டு இங்கு தொழிற்சாலைகள் அமைப்பதால் வாழ்வாதாரம் பாதிப்பதாக காட்டுப்பள்ளி பகுதி மீனவர்கள் போராட்டம் நடத்தியதைத் தொடர்ந்து 150 மீனவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதாக அறிவிக்கப்பட்டது. வேலை வழங்கி கடந்த 15 ஆண்டுகளாக அங்கு பணிபுரிந்து வருகின்றனர். அறிவிக்கப்பட்ட அனைவருக்கும் வேலை உறுதி வழங்கப்படும், நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு பணி நிரந்தரம், ஊதியம் உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பலமுறை இப்பகுதியை சேர்ந்த மீனவர்கள் ஒட்டுமொத்தமாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களின் பிரச்சினை தொடர்பாக வருவாய்த்துறை அதிகாரிகள், தனியார் நிறுவன அதிகாரிகள், மீனவர்கள் கொண்ட குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு எட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்நாள் வரையில் இப்பிரச்சினைகளுக்கு தீர்வு எட்டப்படாமல் இருக்கும் நிலையில் தற்போது 2024ஆம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நாளை மறுநாள் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதனை முன்னிட்டு தேர்தல் நடைபெறும் தினமான 19ஆம் தேதி அன்று காட்டுப்பள்ளிக்குப்பம் மீனவ கிராம மக்கள் மீண்டும் பணி அமர்த்த மறுக்கும் L&T மற்றும் அதானி துறைமுக நிறுவனங்களை கண்டித்தும், நிறுவனங்களுக்கு கைக்கூலிகளாக செயல்படும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொன்னேரி தொகுதி நிர்வாகத்தை கண்டித்தும் நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து வீடுகளில் கருப்பு கொடியேற்றி நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை கிராம மக்கள் அறிவித்துள்ளனர். இதற்கு மற்ற கிராம மக்களும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதின் பேரில் தற்போது காட்டுப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட மற்ற கிராமங்களும் தேர்தல் புறக்கணிப்பு ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இப்பகுதியில் உள்ள 2000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்குப்பதிவு மையத்திற்கு செல்ல மாட்டார்கள் எனவும் உண்ணாவிரத போராட்டம் குறித்து போஸ்டர்கள் மூலம் சமூக வலைதளங்களில் பரவி வருவதால் பழவேற்காடு பகுதியைச் சேர்ந்த மற்ற மீனவ கிராமங்களும் இப்போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் திருவள்ளூர் மாவட்ட மீனவர் பகுதி முழுவதிலும் பரபரப்பு அதிகரித்துள்ளது. போராட்டம் நடைபெறும் கிராமத்திற்கு வாக்காளர்கள் அடையாள அட்டைகளை அஞ்சல் ஊழியர்கள் கொண்டு வந்து மக்களிடம் கொடுக்கும்பொழுது, நாளை நாங்கள் ஓட்டு போட போவதில்லை, எங்களுக்கு எதற்கு வாக்காளர் அடையாள அட்டை என அஞ்சல்காரரை திருப்பி அனுப்பினர்.
அந்த மீன் பிடிச்சாலே எங்களுக்கு போதும், இந்த கம்பெனிலாம் வந்தால் என் பிள்ளைங்க கூலி பாடு படாதுங்க நாங்கள் எவ்வளோ சொன்னோம். அப்படி இல்லை, எல்லோரும் வந்து டிக்கோ கம்பெனி வருது, உங்களுக்கு கவர்மெண்ட்டு வேலை, அதனால உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் வாழ்வாதாரம் போயிடுச்சு, உங்கள் பிள்ளைங்கள் நல்லா இருக்குன்னுட்டு எவ்வளோ எங்களை சொல்லி சொல்லி கலெக்டரே 10 வாட்டி மீட்டிங் போட்டார். அந்த கம்பெனிக்காரங்களும் 10 ட்ரிப்பு மீட்டிங் போட்டிருப்பாங்க. போட்டு போட்டு எங்கள் மனசை குழப்பி உங்களுக்கு நல்லா ஆக்குறேன், சிங்கப்பூர் ஆக்குறேன், அந்த ஊர் வந்து வளமாக்கிடும், ஸ்விம்மிங் பூல் மேப்பாடு எடுத்துன்னு வந்து எங்கள் ஊரை காமிச்சு இந்த இடத்துல உங்களுக்கு மாதிரியா கட்டிக்க தருவோம் வீடு, உங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு வேலை, உங்களுக்கு சம்பளம் வந்து 6 மாதத்தில் உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணுவோம், உங்களுக்கு சம்பளம் உயர்வு 50,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் சம்பளம் வாங்குவீங்க, நல்லா உங்கள் பிள்ளைங்க இருக்கும். நாங்கள் தான் அன்றைக்கும் வர போராடணும், பொம்பளைங்களே போராடணும் அன்றைக்கி கூட வானான்ட்டு உங்கள் பிள்ளைங்களாம் நல்லா இருக்குமா எதிர்காலத்தில் எவ்வளோ சொல்லி எங்களை சொல்லி எங்களோட கன்வின்ஸ் பண்ணி எங்கள் மூளையை குழப்பி எப்படி எப்படியோ பண்ணி ஊருக்கு அந்த கம்பெனி டிக்கோ கம்பெனி தான் வருதுன்னு நாங்கள் டிக்கோ தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஊர் உள்ளே வந்து மண் எடுப்பாங்கப்பா. மண் எடுத்து ஏன் இங்கே எடுக்கிறீங்கன்னா, இல்லைம்மா டிக்கோ கம்பெனி வருது, அதனால் நாங்கள் மண் எடுத்து செக் பண்ணுறோம். இதே மாதிரி பண்ணி பண்ணி கடைசியில் டிக்கோ எடுத்துன்னு போய் நம்ம கவர்மெண்ட்டுக்கு போய் எல்என்டிக்கு வித்துருச்சு. எல்என்டிக்காரன் எங்களை வாங்கி எங்களை அடிமை ஆக்கிட்டான். அடிமையாக்கி கடைசியில் உங்களுக்கு வேலை தரேன்ட்டு வேலையை கொடுத்து அந்த வேலையை இப்போ வந்து கூலி வேலைக்கு போனால் கூட ராஜா மாதிரி இப்போ சும்மா கான்ட்ராக்ட் வேலைக்கு போகிறவங்க கூட நல்லா 20,000 30,000 40,000 சம்பளம் வாங்குறாங்க. 15,000 ரூபாய் சம்பளத்தில் 5,000 சம்பளத்துலேருந்து ஒரு 15,000 போராட்டம் பண்ணி வாங்கி அந்த வேலையிலே எனக்கு 10 பிள்ளைங்க எங்கள் ஊருக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் வேலையை என்னென்னா அப்படியே நிறுத்திடணும். ஒவ்வொருத்தராக பழி வாங்கி பழி வாங்குறாங்க அந்த கம்பெனி. வேலையை எல்லோரும் நிறுத்திடணும், இந்த ஊரே எங்களுக்கு இல்லாத அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால வேலை ஒரு 8 பேருக்கு 10 பேருக்கு வேலை நிறுத்திட்டாங்க. ஒன்றுமே இல்லாத ஒரு இஷ்யூவில் நிறுத்தினாங்க. அது எல்லாருக்கும் தெரியும், கவர்மெண்ட்டுக்கே தெரியும். நாங்களும் வந்து எவ்வளோ போராடணும். கலெக்டர் ஆஃபீஸுக்கு 100 வாட்டி என்ன மீட்டிங் போட்டிருப்போம். கலெக்டர் மீட்டிங்கு, ஆர்டிஓ மீட்டிங்கு, தாலுக்கா ஆஃபீஸில் மீட்டிங்கு, அதுவும் முடியாமல் நாங்கள் தலைமை செயலகத்துக்கு போகிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் ஊருக்காரெலாம் வச்சு வண்டி எடுத்து நிறுத்திட்டோம். 100 போலீஸ் இருக்கோம் எங்கள் ஊரில் இறக்கிட்டாங்க. போகக்கூடாது, நீங்கள் தலைமை செயலகத்துக்கு போகக்கூடாது. நாங்கள் கிருஷ்ணால் கூட எடுத்து ஊற்றிக்கிறதுக்கு போனோம். பொம்பளை போலீஸ் எல்லாம் இறக்கி எங்களை அவ்வளோ போராட்டம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் வாங்குறோம், நாங்களே உங்களுக்கு ரொம்ப வேணாம், கம்மியாக ஒரு 10 பேர் வாங்க, நாங்கள் இட்டுன்னு போகிறோம். போய் தலைமை செயலகத்துக்கே போய் ஜட்ஜுக்கிட்ட நாங்கள் லெட்டர் கொடுத்துட்டு வந்தோம். அந்த கவர்மெண்ட்டு எங்களுக்கு என்னான்னு செவி சாய்க்கல. அந்த கவர்மெண்ட்டுக்கு கலெக்டர்கிட்ட போய் முறையிட்டோம். கலெக்டரே கம்பெனியில் சொல்கிறாரு, நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றுமே இல்லை, இது வந்து கவர்மெண்ட்டுக்கு இந்த அவங்கக்கிட்ட கேஸ் எதுவும் கிடையாது, நீங்கள் கம்பெனியில் எடுத்து தான் ஆகணுன்ட்டு. கலெக்டர் யாருன்ட்டு எங்க எதிராக சொல்கிறான் அந்த கம்பெனிக்காரன். அப்போ அந்த கலெக்டர் வாய் முன்னு போயினே இருக்கிறாரு. அப்புறம் எங்களுக்கு எதுக்கு கவர்மெண்ட்டு? எங்களுக்கு இனிமேல் கவர்மெண்ட்டே கிடையாது. நாங்கள் கவர்மெண்ட்டை நம்பி தான் நாங்கள் 15 வருஷமாக நாங்கள் போராடணும். இனிமேல் எங்களுக்கு கவர்மெண்ட்டே கிடையாது. அதனால் நாங்கள் இனிமேல் வந்து இப்போ வந்து எலெக்ஷனுக்கு நாங்கள் ஓட்டு போட போகிறதும் கிடையாது. நாங்கள் இனி ஒரு ஊர் இல்லை, எங்கள் பஞ்சாயத்து ஒட்டு மொத்தமும் ஓட்டு கிடையாது. இந்த இதுக்கு எங்களுக்கு வர பண்ணோட சட்டமன்ற எலெக்ஷனுக்கும் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். இதுதான் உண்மை. இதுதான் நாங்கள் கருப்பு கொடி நட்டு கடைசி வரைக்கும் நாங்கள் வந்து அறவழி போராட்டம் நடத்தின்னு தான் இருப்போம். நாங்கள் சாக வரைக்கும் இருப்போம். என் பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்குற வரைக்கும் நாங்கள் நடத்துவோம்.
உங்கள் பேருமா?
அஞ்சலி.